வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்தி வாசிப்பவர் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவுக்கு உளவுத்துறை கசிவுகள் குறித்து சுவிட்சர்லாந்து விசாரணை. சுவிட்சர்லாந்தில் வயதானவர்கள் பணியமர்த்தப்படுவதில்லை என குற்றச்சாட்டு. இரட்டை குடியுரிமை பெற்றவர்களை சுவிஸ் ராணுவத்தில் சேர்க்க அரசு கோரிக்கை. சுவிட்சர்லாந்தில் காலநிலை மாற்றங்கள் தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் உடல் பருமன் மருந்துகளை எடுத்துக் கொள்ளும் பெண்கள். சுவிட்சர்லாந்தில் 65 வயதிற்கு உட்பட்டவர்களின் இறப்பு வீதம் சரிவு.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 8009. சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
விரிவான செய்திகள். மிகவும் முக்கியமான உளவுத்துறை தகவல்கள் ரஷ்யாவுக்கு கசிந்திருக்கலாம் என்று கடுமையான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சுவிட்சர்லாந்து முறையான விசாரணையை தொடங்கியுள்ளது. சுவிஸ் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமையிலான இந்த விசாரணை சுவிஸ் கூட்டாட்சி புலனாய்வு சேவையில் உள்ள ஒரு சைபர் அதிகாரியின் செயல்பாடுகள் குறித்து கவனம் செலுத்துகிறது. சுவிஸ் பொது ஒலிபரப்பாளரான SRF வெளிப்படுத்திய தகவலின்படி அந்த அதிகாரி ஒரு ரஷ்ய சைபர் பாதுகாப்பு நிறுவனத்துக்கு வகைப்படுத்தப்பட்ட தகவல்களை அனுப்பியதாக சந்தேகிக்கப்படுகிறது. அந்த தகவல் ரஷ்யாவின் ராணுவ புலனாய்வு அமைப்பின் கைகளில் கிடைத்ததாக கூறப்படுகிறது. இந்த விவரங்கள் FIS உள்ள அறிக்கையிலிருந்து வந்தவை மற்றும் அரசியல் மற்றும் பாதுகாப்பு மட்டங்களில் கடுமையான கவலையை தூண்டியுள்ளன. இந்த மீறல் சுவிட்சர்லாந்தின் உளவுத்துறை நடவடிக்கைகளின் நேர்மை மற்றும் பாதுகாப்பு குறித்து முக்கிய கேள்விகளை எழுப்புகிறது. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு நம்பகமான உளவுத்துறை சேவை எவ்வளவு முக்கியமானது என்பதை, குறிப்பாக அதிகரித்து வரும் நிலையற்ற சர்வதேச சூழலை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு அமைச்சர் மாரின் பிக்ஃபிஸ்டர் வலியுறுத்தினார். முழு வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்காக பிக்ஃபிஸ்டர் ஒரு வெளிப்புற மற்றும் சுயாதீன அமைப்பு முழுமையான நிர்வாக விசாரணையை நடத்த உத்தரவிட்டுள்ளார். இந்த புதிய விசாரணை FIS-க்குள் மேற்கொள்ளப்பட்ட முந்தைய உள் விசாரணைகளின் கண்டுபிடிப்புகள் மற்றும் நடவடிக்கைகளையும் மதிப்பாய்வு செய்யும். சுவிட்சர்லாந்து நீண்ட காலமாக நடுநிலைமை நிலைப்பாட்டை கடைபிடித்து வந்தாலும் அதன் உளவுத்துறை அமைப்பின் எந்தவொரு சமரசமும் உள்நாட்டிலும் சர்வதேச ஒத்துழைப்பிலும் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் மேலும் உண்மைகள் உறுதிப்படுத்தப்பட்டவுடன் கூடுதல் விவரங்கள் வெளியிடப்படும் என்றும் அதிகாரிகள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் 50 வயதிற்கு மேற்பட்ட பலர் பணியமர்த்தப்படுவதை கடினமாக காண்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழிலாளர்களை பாகுபாட்டிலிருந்து பாதுகாக்கும் சட்டங்கள் இருந்தபோதிலும் நாட்டின் வேலை சந்தையில் வயது சார்பு இன்னும் மிகவும் பொதுவானது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிகாரப்பூர்வமாக வேலை விண்ணப்பதாரர்கள் வயதானவர்கள் என்பதற்காக முதலாளிகளால் அனுமதிக்கப்படுவதில்லை. இருப்பினும் உண்மையில் பல வயதான வேலையாட்கள் பணியமர்த்தல் செயற்பாட்டின் போது கவனிக்கப்படுவதில்லை அல்லது புறக்கணிக்கப்படுகின்றார்கள் என்று உணர்கின்றார்கள். ஆராய்ச்சியின்படி சுவிட்சர்லாந்தில் சுமார் 75% தொழிலாளர்கள் வேலைகளை மாற்ற முயற்சிக்கும் போது வயது தொடர்பான சில குறைபாடுகளை அனுபவிக்கின்றனர். வாழ்க்கையின் பிற்பகுதியில் வேலை இழப்பவர்களுக்கு இந்த பிரச்சினை மிகவும் கடினம். பல வருட அனுபவம், திடமான திறன்கள் மற்றும் நல்ல குறிப்புகள் இருந்தாலும் பலர் மாதங்கள் அல்லது ஆண்டுகள் கூட வேலையில்லாமல் இருப்பதை காண்கிறார்கள். சிலர் முற்றிலுமாக வேலை செய்வதை கைவிட்டு திட்டமிட்டதை விட முன்னதாகவே ஓய்வு பெறுகின்றார்கள். இது அவர்களின் வாழ்க்கையில் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும். இந்த பிரச்சினைக்கு பின்னால் பல காரணங்கள் உள்ளன. சில நிறுவனங்கள் வயதான தொழிலாளர்கள் குறைவான நெகிழ்வுத்தன்மை கொண்டவர்கள், அதிக விலை கொண்டவர்கள் அல்லது தொழில்நுட்பத்துடன் புதுப்பித்த நிலையில் இல்லை என்று நம்புகின்றன. உண்மையில் வயதான ஊழியர்கள் பெரும்பாலும் தங்கள் பணிக்கு மதிப்புமிக்க அறிவு, நிலைத்தன்மை மற்றும் அர்ப்பணிப்பை கொண்டு வருகின்றார்கள். பொது விழிப்புணர்வு மற்றும் தொடர்ச்சியான விவாதங்கள் இருந்த போதிலும் சுவிட்சர்லாந்தில் வயது பாகுபாடு ஒரு மறைக்கப்பட்ட பிரச்சனையாகவே உள்ளது. இது எப்போதும் வேலை விளம்பரங்களில் தோன்றாது. ஆனால் நேர்காணல்களின் போது அல்லது நிறுவனங்கள் விண்ணப்பங்களை மதிப்பாய்வு செய்யும் விதத்தில் இது அமைதியாக நிகழ்கிறது. நிபுணர்களும் சமூக குழுக்களும் வயதான தொழிலாளர்களை பணியமர்த்துவதற்கான அரசாங்க ஊக்கத்தொகைகள் மற்றும் புதிய திறன்களை மீண்டும் பயிற்சி செய்ய அல்லது கற்றுக்கொள்ள உதவும் சிறந்த திட்டங்கள் போன்ற கூடுதல் ஆதரவை கோருகின்றனர். பொது மனப்பான்மைகளை மாற்ற வேண்டியதன் அவசியத்தையும் இளைஞர்களைப் போலவே அனுபவத்தையும் மதிக்க நிறுவனங்களை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்து வளர்ந்து வரும் மற்றும் வயதான மக்கள் தொகையை தொடர்ந்து கையாள்வதால் 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நியாயமான வேலை வாய்ப்புகளை கண்டறிவது இன்னும் முக்கியமானதாக மாறும். தனிநபர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பொருளாதாரத்துக்கும் என கூறப்படுகிறது. சுவிஸ் அரசாங்கம் இரட்டை குடியுரிமை பெற்றவர்களை, குறிப்பாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களை மற்ற சுவிஸ் குடிமக்களைப் போலவே ராணுவ சேவையில் பங்கேற்க வேண்டும் என்று விரும்புகிறது. நாடு ராணுவ ஆட்சேர்ப்பு பற்றாக்குறையையும் ஐரோப்பாவில் பாதுகாப்பு குறித்த கவலைகளையும் எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையிலான நீண்டகால ஒப்பந்தம் சுவிஸ் மற்றும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் சுவிஸ் ராணுவத்தில் பணியாற்றுவதை தவிர்க்க அனுமதிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 800 இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் பிரான்சில் பணியாற்ற ஒப்புக்கொள்வதன் மூலம் சுவிட்சர்லாந்தில் ராணுவ கடமையை தவிர்க்க இந்த சட்டப்பூர்வ விருப்பத்தை பயன்படுத்துகின்றனர். நடைமுறையில் அவர்களில் பலர் இரு நாடுகளிலும் பணியாற்றுவதில்லை.
ஆனால் பிராந்தியத்தில் மோதல்கள் மற்றும் பதட்டங்கள் காரணமாக ஐரோப்பிய பாதுகாப்பு நிலப்பரப்பு மேலும் நிச்சயமற்றதாகி வருவதால் சுவிஸ் அதிகாரிகள் இப்போது இந்த விதிவிலக்கு காலாவதியானது என்று நம்புகிறார்கள். சுவிஸ் பாராளுமன்றம் மற்றும் நாட்டின் நிர்வாக அமைப்பான பெடரல் கவுன்சில் இரண்டும் இந்த ஏற்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியத்தை வெளிப்படுத்தியுள்ளன. முன்னர் உள்ள ஒப்பந்தம் தொடர்பில் பிரான்சுடன் பேச்சுவார்த்தை நடத்த சுவிஸ் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. சுவிஸ் குடியுரிமை பெற்ற இரட்டை குடியுரிமை பெற்றவர்களும் மற்ற எந்த இளம் சுவிஸ் மனிதரைப் போலவே தங்கள் ராணுவ கடமைகளை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதை உறுதி செய்வதே அவர்களின் குறிக்கோள். சுவிட்சர்லாந்தில் பெரும்பாலான ஆண் குடிமக்களுக்கு ராணுவ சேவை கட்டாயமாகும். இருப்பினும் மாற்று சிவில் சேவையும் ஒரு விருப்பமாகும். பல ஆண்டுகளாக மக்கள் தொகை மாற்றங்கள் மற்றும் பிற சமூக காரணிகளால் ஆட்சேர்ப்பு எண்ணிக்கை குறைந்துள்ளது. ஐரோப்பா புதிய பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்வதால் சுவிட்சர்லாந்து அதன் ராணுவம் வலுவாகவும் நன்கு தயாராகவும் இருப்பதை உறுதி செய்ய விரும்புகிறது. ஒவ்வொரு குடிமகனும் அவர்களின் இரண்டாவது நாட்டினராக இருந்தாலும் தேசிய பாதுகாப்பில் பங்கேற்க வேண்டும் என்று அதிகாரிகள் வாதிடுகின்றனர். பிரான்சுடனான இந்த ஒப்பந்தத்தை மாற்றுவது நியாயம் மற்றும் தேசிய தயார்நிலையை நோக்கி ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகிறது. இன்றைய பாதுகாப்பு கவலைகளை பிரதிபலிக்கும் வகையில் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க பிரான்ஸ் ஒத்துழைக்குமா என்பதை வரவிருக்கும் பேச்சுவார்த்தைகள் காண்பிக்கும். காலநிலை மாற்றத்தின் விளைவுகள் வலுவடைந்து வருவதால் சுவிட்சர்லாந்து சுற்றுச்சூழல் அபாயங்களுக்கு ஆளாகக்கூடியதாக மாறி வருகிறது. மே 2025 இறுதியில் வாலைஸ் மாகாணத்தில் ஒரு பெரிய பனிப்பாறை சரிந்ததை தொடர்ந்து இந்த கவலை இன்னும் அதிகரித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக சுவிஸ் அரசாங்கம் வரும் தசாப்தங்களில் சுவிட்சர்லாந்து எதிர்கொள்ளக்கூடிய முக்கிய சுற்றுச்சூழல் ஆபத்துகளை கோடிட்டு காட்டும் விரிவான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. சுற்றுச்சூழலுக்கான கூட்டாட்சி அலுவலகம் தயாரித்த அறிக்கையில் இப்போது முதல் 2060ஆம் ஆண்டு வரை நாட்டை கடுமையாக பாதிக்கக்கூடிய 34 குறிப்பிட்ட வகையான நிகழ்வுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த அபாயங்களில் தீவிர மற்றும் சராசரி வெப்பநிலைகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு அடங்கும். குறிப்பாக வெப்பமான மற்றும் நீண்ட கோடைகாலம் மிகவும் பொதுவானதாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மனித ஆரோக்கியம், விவசாயம் மற்றும் நீர் விநியோகத்தை பாதிக்கக்கூடிய வெப்ப அலைகளுக்கு வழிவகுக்கும். நிலச்சரிவுகள், வெள்ளம் மற்றும் பனிப்பாறை சரிவுகள் போன்ற இயற்கை பேரழிவுகள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக மலைப்பகுதிகளில் அதிகரிப்பதாகவும் அறிக்கை எச்சரிக்கிறது. காலநிலை மாற்றம் சுவிட்சர்லாந்தின் இயற்கை சூழலை எவ்வாறு பாதிக்கிறது என்பது மற்றொரு முக்கிய கவலையாகும். வெப்பநிலை அதிகரிக்கும் போது தாவர மற்றும் விலங்கு இனங்கள் தக்க வைத்துக் கொள்ள புதிய பகுதிகளுக்கு நகர அல்லது அழிவை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. இது நாடு முழுவதும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்தில் பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். இந்த எச்சரிக்கைகளை தீவிரமாக எடுத்துக் கொள்ளுமாறு அரசாங்கம் மக்களை வலியுறுத்துகிறது. காலநிலை மாற்றம் என்பது ஒரு தொலைதூர பிரச்சினை அல்ல. இது ஏற்கனவே சுவிஸ் நிலப்பரப்புகள், சமூகங்கள் மற்றும் உள்கட்டமைப்பில் உண்மையான விளைவுகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த சுற்றுச்சூழல் சவால்களுக்கு தயாராகுவதற்கு உள்ளூர், தேசிய மற்றும் சர்வதேச அளவில் அனைத்து மட்டங்களிலும் வலுவான நடவடிக்கை எடுக்க நிபுணர்கள் அழைப்பு விடுக்கின்றனர். இதில் இயற்கை ஆபத்துகளுக்கு எதிராக சிறந்த பாதுகாப்பை உருவாக்குதல், நீர் மேலாண்மையை மேம்படுத்துதல் மற்றும் பாதுகாப்பு முயற்சிகள் மூலம் இயற்கையை தகவமைத்துக் கொள்ள உதவுதல் ஆகியவை அடங்கும். சுவிட்சர்லாந்தின் புதிய அறிக்கை நாடு காலநிலை அபாயங்களை தீவிரமாக எடுத்துக் கொள்வதாக காட்டுகிறது. ஆனால் முன்னோக்கி செல்லும் பாதைக்கு மக்கள், இயற்கை மற்றும் நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாக்க பெரிய முயற்சிகள் தேவைப்படும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. MCS Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். MCS Cargo Service.
2024 வசந்த காலத்தில் பகுதி சுகாதார காப்பீட்டுத் திட்டம் தொடங்கியதிலிருந்து வெகோவி போன்ற எடை இழப்பு மருந்துகளின் பயன்பாட்டில் கூர்மையான அதிகரிப்பை சுவிஸ் சுகாதார ஆய்வகத்தின் புதிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. டேனிஷ் நிறுவனமான நோவோ நார்டிஸ்க் தயாரித்த வெகோவி ஆண்டு இறுதிக்குள் சுமார் 40,000 நோயாளிகளுக்கு காப்பீடு செய்யப்பட்டது. இதனால் சுகாதார அமைப்புக்கு 10 மாதங்களில் சுமார் CHF 43 million செலவாகும். இந்த போக்கு தொடர்ந்தால் வருடாந்திர செலவு CHF 300 மில்லியனை எட்டும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். தரவு மருத்துவ பில்களை அடிப்படையாக கொண்டது மற்றும் சுவிட்சர்லாந்தின் சுகாதார அமைப்பின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட உடல் பருமன் எதிர்ப்பு மருந்துகள் மட்டுமே இதில் அடங்குகிறது. இந்த மருந்துகளை பயன்படுத்துவதில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான பெரிய இடைவெளி ஒரு முக்கிய கண்டுபிடிப்பாக அமைந்துள்ளது. அதில் எடை அல்லது பருமனாக இருக்கும் ஆண்கள் 34% பெண்களுடன் ஒப்பிடும்போது 52% பெண்கள் இந்த மருந்துகளை 2 மடங்கு அதிகமாக பயன்படுத்துகின்றனர். 2024ஆம் ஆண்டில் பெண்கள் 1000 பேருக்கு 6.9 தினசரி டோஸ்களை எடுத்துக் கொண்டனர். அதே நேரத்தில் ஆண்கள் 2.8 மட்டுமே எடுத்துக் கொண்டனர். இது தோற்றம் தொடர்பான கவலைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஜூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனையை சேர்ந்த பிலிப் கெர்பர் ஆண்களை விட அதிகமாக பெண்கள் எடை மருத்துவமனைகளில் உதவியை நாடுகின்றனர் என்று குறிப்பிடுகின்றார். 41 முதல் 60 வயதுடையவர்கள் இந்த மருந்துகளை பெரும்பாலும் பயன்படுத்துகின்றனர். ஜூன் மாதம் 8, 2025 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சென்ட் கேலன் கேண்டோனில் பிற்பகல் 3 மணிக்கு சற்று முன்பு கிளானிஸ்ட்ராசியில் ஒரு காருக்கும் மின் பைக்கிற்கும் இடையில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது.
ஓட்டுநர் மற்றும் மின் பைக் ஓட்டுநர் இருவரும் காயங்களுக்கு ஆளாகினர். ஆரம்ப தகவலின்படி வெள்ளருகே உள்ள வெலன் நோக்கி 46 வயதுடைய ஒரு பெண் தனது காரை ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். அதே நேரத்தில் மின் பைக்கில் 58 வயதுடைய ஒருவர் அவரை நெருங்கி வந்தார். கார் திடீரென சறுக்கி மையக்கோட்டை கடந்து எதிரே வந்த பாதையில் நுழைந்தது. அங்கு எதிரே வந்த மின் பைக் ஓட்டுநர் மீது மோதியது. மோதலுக்கு பிறகு கார் ஒரு குடியிருப்பு கட்டடத்தின் கான்கிரீட் தூணிலும் மோதி நின்றது. மின் பைக் ஓட்டுநர் மோதலில் மிகவும் காயமடைந்ததால் அவசர சேவைகளிடமிருந்து ஆரம்ப மருத்துவ சிகிச்சை பெற்ற பிறகு அவரை ரேகா ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. பெண் ஓட்டுநரும் காயமடைந்து ஆம்புலன்ஸ் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். காயமடைந்த இருவரின் நிலை குறித்து தற்போது எந்த தகவலும் இல்லை. வாகனம், மின் பைக் மற்றும் சம்பந்தப்பட்ட சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சேதம் பல்லாயிரக்கணக்கான சுவிஸ் பிராங்குகள் ஆகும். விபத்தில் சரியான சூழ்நிலைகள் குறித்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். கார் எப்படி சறுக்கியது என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. தற்போது அது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. விபத்துக்கு சாட்சிகளாக இருந்தவர்கள் சம்பவத்தை தெளிவுபடுத்த உதவ முன்வருமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொள்கின்றார்கள். இந்திய அமைதிப்படையை திரும்பப் பெற வேண்டும், புலிகளுடன் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து 1988 மார்ச் 19ஆம் தேதி முதல் ஏப்ரல் 19ஆம் தேதி வரை அகிம்சை வழியில் இந்திய ராணுவத்துக்கு எதிராக சாகும் வரை உண்ணா நோன்பு இருந்த தன்னை தியாகம் செய்த வீரவணங்கி அன்னை பூபதி அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவெழுச்சி நாளை நினைவு கூர்ந்த சுவிட்சர்லாந்தில் 2025 மே 25 ஞாயிற்றுக்கிழமை தமிழீழ விளையாட்டுத்துறை சுவிஸ் கிளையின் ஏற்பாட்டில் கழகங்களின் பங்களிப்புடன் வீரர் நெஞ்சத்தில் சுடரொளி ஊட்டும் வகையில் விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றன. இந்நிகழ்வு பொதுச் சுடரேற்றல், தேசிய கொடியேற்றல், ஈகைச் சுடரேற்றல் மற்றும் அகவணக்கத்துடன் தொடங்கப்பட்டது. தமிழரின் வீர வரலாற்றையும் தியாகத்தையும் புதிய தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் நோக்கிலும் தமிழ் தேசிய உணர்வை பரப்பும் முயற்சியாகவும் இப்போட்டிகள் முன்னெடுக்கப்பட்டன. போட்டிகளின் வரிசையில் உதைப்பந்தாட்டம், மேன்பந்து துடுப்பாட்டம், கரப்பந்தாட்டம் உள்ளிட்ட அணிகள் சார்ந்த போட்டிகளும் சிறுவர் மற்றும் சிறுமிகளுக்கான சுவட்டு மைதான மெய்வல்லுநர் போட்டிகளும் தீவிரமாகவும் ஆர்வத்துடனும் நடைபெற்றன. போட்டிகளில் கலந்து கொண்ட வீரர்கள் தங்களின் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற கழக வீரர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் வெற்றி கிண்ணங்கள் வழங்கி மரியாதை செய்யப்பட்டது. இறுதியாக தாரக மந்திர ஓதலுடன் நிகழ்வுகள் நிறைவு பெற்றன. இந்நிகழ்வின் மூலம் வீரச்சுடரையும் தேசத்தின் விடுதலை போரையும் தியாக சிந்தனையை மறவாமல் பசுமை தலைமுறையினரிடம் கொண்டு சேர்க்கும் பணியில் ஒரு முக்கியமான பங்காக இப்போட்டி அமைந்தது. 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஆச்சரியப்படும் விதமாக சுவிட்சர்லாந்தில் 65 வயதிற்குட்பட்டவர்கள் மிக குறைவாகவே இறந்துள்ளனர். ஜனவரி நடுப்பகுதியிலிருந்து ஏப்ரல் இறுதி வரை இந்த வயதினிடையே புள்ளிவிவர ரீதியாக எதிர்பார்த்ததை விட சுமார் 740 குறைவான இறப்புகள் பதிவாகியுள்ளன. இது மத்திய புள்ளிவிவர அலுவலகத்தின் தற்போதைய புள்ளிவிவரங்களால் காட்டப்படுகிறது. இது ஏன் என்று இன்னும் யாருக்கும் சரியாக தெரியவில்லை. அதன் தரவு சேகரிப்பு முறைமைகளை அது மாற்றவில்லை என்று ஆணையம் வலியுறுத்துகிறது. முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது சரிவு குறிப்பிடத்தக்கது.
இறப்புக்கான காரணங்கள் குறித்த புள்ளி விவரங்களால் மட்டுமே இன்னும் துல்லியமான பதில்களை வழங்க முடியும். இது 2026 வரை வெளியிடப்படாது. 64 வயதுக்கு மேற்பட்டவர்களிடையே உண்மையான சரிவை காண முடியாது. நிபுணர்களின் கூற்றுப்படி கணக்கீட்டு முறையால் குறைந்த இறப்பு எண்ணிக்கை ஏற்பட்டுள்ளது. கொரோனா வைரஸால் பலர் இறந்த 2020 மற்றும் 2021 ஆண்டுகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை. அதற்கு பதிலாக இதேபோன்ற அதிக எண்ணிக்கையிலான இறப்புகளை கொண்ட 2026ஆம் ஆண்டு சேர்க்கப்பட்டது. இது எதிர்பார்க்கப்பட்ட இறப்பு விகிதத்தை செயற்கையாக உயர்த்தியது. எனவே தற்போதைய புள்ளி விவரங்கள் தொற்று நோய்க்கு முந்தைய சாதாரண நிலைக்கு நெருக்கமாக உள்ளன. 65 வயதிற்குட்பட்டவர்களுக்காக எதிர்பார்க்கப்படும் இறப்பு விகிதம் ஆண்டின் தொடக்கத்தில் சற்று சரி செய்யப்பட்டது. இருப்பினும் உண்மையான சரிவு வியக்கத்தக்க வகையில் வலுவானது. தொற்று நோயியல் நிபுணர் கிறிஸ்டியன் அல்தாஸ் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினார். அவரது கருத்துப்படி கொரோனா வைரஸ் தொற்று நோய்க்கு முன்பே தொடங்கிய இறப்புகளில் பொதுவான சரிவு ஒரு பங்கை வகிக்கக்கூடும். தொற்று நோய்களின் போது பலர் முன்னதாகவே இறந்தனர் என்பது இப்போது ஒரு வகையான இழப்பீட்டை வழங்கக்கூடும். நீண்டகாலமாக புற்றுநோய் மற்றும் இருதய நோய் போன்ற மரணத்துக்கான மிகவும் பொதுவான காரணங்களிலிருந்து இறப்பு குறைந்து வருகிறது. உதாரணமாக 2023ஆம் ஆண்டில் புற்றுநோய் இறப்புகளில் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டது. தொற்று நோய்களின் போது சிறந்த சிகிச்சை விருப்பங்கள் மற்றும் குறைவான புற்றுநோய் நோயறிதல்கள் ஒரு பங்கை கொண்டிருந்தன என்று நிபுணர்கள் சந்தேகிக்கின்றனர். அந்த நேரத்தில் பலர் மருத்துவரை குறைவாகவே சந்தித்தனர். இது புள்ளிவிவரங்களை பாதிக்கலாம். பிற சாத்தியமான விளக்கங்கள் போதுமானதாக இல்லை. உதாரணமாக ஏப்ரல் மாத நடுப்பகுதியில் பனிச்சரிவு இறப்புகள் 10 மட்டுமே நிகழ்ந்தன. இருப்பினும் சராசரியாக 19 ஆகும். பிராந்தியங்களை பார்த்தால் தெளிவான பதில் கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட அனைத்து மண்டலங்களிலும் குறைவான இறப்புகள் பதிவாகியுள்ளன. அப்பன்செல் அசர்ஹோடனின் சிறிய மண்டலத்தில் மட்டுமே எண்ணிக்கை சற்று அதிகரித்தது. ஆனால் அங்கு சிறிய மக்கள் தொகை காரணமாக புள்ளிவிவரங்கள் பெரும்பாலும் பெரிதும் ஏற்ற இறக்கமாக உள்ளன. ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு இதுவரை சுவிட்சர்லாந்தில் ஏன் இளைஞர்கள் கணிசமாக குறைவாக இறந்துள்ளனர் என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. சரியான காரணங்கள் எதிர்காலத்தில் மட்டுமே அறியப்படலாம். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். சுவிஸின் தகவல்கள், செய்திகள் என்பவற்றை அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.